எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான என்று பரிவோடு மகிழ்ந்த அலுசுயம் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை. இன்று சங்கடகர சதுர்த்தி பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஒம்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினொன்று நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி திருதியை திதி மாலை ஆறு மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை, பின்பு சதுர்த்தி திதி. நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். யோகம் விருத்தி நாம யோகம். கரணம் பத்திரை கரணம் மாலை ஆறு மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை, பின்பு பவகரணம். சந்திராஷ்டமம் சிம்ம ராசி பூர நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் சுக்கிர பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் கேது பகவான். கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மீன ராசியில் சந்திர பகவான். ஸோ நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து திருமண பொருத்தத்தை பற்றி பேசுகிறோம். நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கெல்லாம் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம பார்க்கக்கூடிய நாமயோகம் வந்து சுகர்மம் நாமயோகம். ஸோ இந்த நாமயோகத்தில் பிறந்திருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா யோகி பகவான் வந்து செவ்வாய் வருவாங்க, அவயோகி வந்து கேது பகவானாக வருவாங்க. ஓகேங்களா? ஸோ உங்கள் ஜாதகத்திலே போட்டிருக்கோம் நீங்கள் எந்த நாம யோகத்தில் பிறந்திருக்கீங்கன்னு. ஓகேங்களா? ஸோ உங்களோட ஜாதகத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ சுகர்மம் நாம யோகத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு வந்து நன்மை செய்யாத கிரகம் வந்து கேது பகவான். அப்போ அந்த கலர் தான் நீங்கள் பயன்படுத்துவீங்க. கேதுனாவே வந்து சாம்பல் நிறம், ஆஷ் கலர், சிமெண்ட் கலர் எல்லாம் ஒன்று தான் இந்த இதில் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதை நீங்கள் சாக்ஸாக கூட அந்த கலரில் வந்து பயன்படுத்துவாங்க. ஆனால் அதெல்லாம் நெகட்டிவ் உங்களுக்கு. அல்லது வந்து நிறைய வந்து பல வண்ண கலர், மல்டி கலர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த கலரும் வந்து அங்கே பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு.
ஆனால் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலர் வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம். ஓகேங்களா? சுகர்மம் நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்ட கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர். ஓகேங்களா? அந்த ஆஷை தவிர்த்துட்டு இது எந்த கலர் வேணாலும் பயன்படுத்தலாம். இது வந்து கலர். ஓகேங்களா? திருமண பொருத்தத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஆயுஷ்மான் நாம யோகத்தில் பிறந்திருந்தாலோ அல்லது துருவம் நாம யோகத்தில் பிறந்திருந்தாலோ அல்லது சித்தம் நாம யோகத்தில் பிறந்திருந்தாலோ சுத்தமாக உங்களுக்கு பொருத்தம் கிடையாது. ஓகேங்களா? ஒருத்தங்க ஆயுஷ்மான் நாம யோகத்தில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் பிறந்திருந்தால் அவங்களுக்கு வந்து சேர்க்கக்கூடாத நாம யோகம் ஆயுஷ்மான் நாம யோகம், துருவம் நாம யோகம், சித்தம் நாம யோகம். ஸோ இது வந்து ஆகாது. ஓகேங்களா? நீங்களும் அவாய்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஏன்னா ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது இன்றைக்கெல்லாம் வந்து நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே மைனஸ் ஆயிரும். ஓகேங்களா? இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதை நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். புதுசாக பார்க்குறவங்க பழைய வீடியோஸ் ஒன்றாம் தேதியிலேருந்து அப்படியே பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு உண்டான நாம யோகத்தை தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா அந்த அந்த கலர் தான் உங்களை வந்து ஆ ஆளுமை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த நெகட்டிவான கலர், அவயோகின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவயோகி கலர் தான் பார்ப்பாங்க. இது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஜாதகத்தில் பார்த்து அனலைஸ் பண்ண தான் நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருடங்களாக இதில் வந்து ரிசர்ச் பண்ணி தான் உங்களுக்கு வந்து நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் நம்ம rajanilai tv ரசிக பெருமக்களுக்கு. ஸோ புதுசாக பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பர்மனெண்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. உங்கள் உங்கள் ராசிக்கு உண்டான ராஜநிலை எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதுங்க. இன்னிய நாள் வந்து சிறப்பாக இருக்கும். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு, ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு, மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூற்றி ஏழு, கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு, சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி அஞ்சு, கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஏழு, துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு, விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபது, தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு, மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி ரெண்டு, கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ரெண்டு, மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. ஸோ இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதுங்க. நிச்சயமாக இன்றைக்கி வந்து சிறப்பான நாள் அமையும். ஏன்னா நிறைய ஃபீட்பேக் வந்துக்கிட்டே இருக்குது. ஸ்கூல் படிக்கிறவங்கலேருந்து பெரிய லெவலில் வந்து டிகிரி படிக்கிற அளவுக்கு வந்து எல்லாத்துக்கும் வந்து நல்ல மனம் மாறி இருக்குது, எங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியுது அப்படின்னு சொன்னதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த எண்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட செல்ஃபோன் எண்ணும் சரியாக இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு WhatsApp நம்பருக்கு வந்து தெரியப்படுத்துங்க. உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணை தான் நீங்கள் பயன்படுத்துகிறீங்களா? ஏன்னா நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து நிறைய கோயிலுக்கு போகிறீங்க, மன வந்து அங்கே போய் நிம்மதியாக சாமி கும்பிட முடியாது, ஒரு நிமிஷத்தில் வெளியில் துரத்தி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த எனர்ஜி உங்களால் வாங்க முடியாது. ஓகேங்களா? ஸோ அந்த எனர்ஜி உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்கள் செல்ஃபோனில் நீங்கள் கரெக்டான எண்ணை வச்சுருந்தீங்கன்னாவே ஈஸியாக கிடச்சிரும். தெய்வம் உங்களை தேடி வந்துடும். ஏன்னா உங்களோட அதிர்ஷ்டம் உங்களோட நம்பரில் தான் இருக்குது. அந்த காலத்தில் கோயிலுக்கு அனுப்பிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் அந்த கோயிலில் போய் கும்பலை போய் யாரும் வந்து சாமி கும்பிட்றது வந்து சரியாக கவனிக்க முடியல. ஓகேங்களா?
அதுதான் ஒரு யதார்த்தமான உண்மை. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் வந்து சரியான எண்ணெய் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா தெய்வம் உங்களை தேடி வந்துடும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.